வேற லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இத்தனை நாளாக நம்மளை காப்பாற்றுறது யார் என்ன ஏதுன்னு பாரதிக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சரவணன் கிட்ட பேசுகிறாங்க நம்ம பாரதி தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, பார்த்தீங்களா மித்ரா கிட்ட நேரடியாகவோ மறைமுகமாகவோ சவால் விட்டாலே அவள் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருப்பா. இப்போ பார்த்தீங்களா என்ன ஆயிருக்குன்னு, 4-5 பேர் உங்களை பத்திரமா அமுச்சு வைக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆதியும் நீங்களும் சண்டை போட்டு ஏதோ சமாளிச்சிட்டிங்க. இது எந்த வகையிலையும் சரி வரவே வராது. தயவு செஞ்சு எனக்காக நீங்கள் அடி வாங்குறத என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நீங்கள் இங்கேருந்து போங்க. உங்கள் மனசு அப்படியே இருக்குங்க. எனக்கு நல்லாவே வந்து புரியுது. மற்றவங்களுக்கு நல்லது மட்டும் நினைக்கிற உங்கள் மனசுக்கு நாங்கள் பதிலுக்கு என்னங்க செய்ய முடியும்? நாங்கங்கிறீங்களே, சூர்யாவை தான் நீங்கள் போக சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர் யார்? சூர்யாவை நான் ஏற்பாடு பண்ணேன், எல்லாம் ஓகே. ஆனால் சூர்யா மட்டும் காரணம் இல்லைங்க இங்கே நடிக்கிறதுக்கு. அதுக்கும் மேலே எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தான் உங்களை சுற்றி சுற்றி வந்து உங்களுக்கு இத்தனை நாளாக உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறது. என்னங்க சொல்கிறீங்க? யாருங்க? ரகசியம் வேணாம். ரகசியத்தை சுமந்து சுமந்து நான் பட்ட கஷ்டம்லாம் போதும். உண்மையை தெரிஞ்சுக்க நான் ஓடுறதுக்குள்ளே போதும் போதுனாவது. அந்த ஒரு நபர் யார்? உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான நபருங்க. அவர் இல்லாமல் நீங்கள் இருந்ததே இல்லை. அவர் வேறு யாரும் இல்லை. உங்களை சமீப காலமாக ஏகப்பட்ட ஆபத்து சூழ்ந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அதுலேருந்து ஒரு அதிசயமாக தெரியல, ஆச்சரியமாக புரியலை, நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்தீங்கல்ல? ஆமாங்க, என் மனசுக்குள்ளே அது தோணிக்கிட்டே இருக்குது. யார் அந்த நபர்னு? வேறு யாரும் இல்லைங்க, உங்கள் வாசு தான் அது. உங்கள் வாசு தான் உங்களை இன்னமும் காப்பாற்றிட்டு இருக்காரு. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நினைக்கணும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கிற ஒரே ஜீவனுங்க அவர் தாங்க. என்னையும் இங்கே வர சொல்லி என் பொண்டாட்டியோட வாழ்க்கையை சரி செஞ்சு கொடுடா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க அப்படின்னு சரவணன் எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. இதை வந்து சொன்னோன்னே ஃப்ளாஷ்பேக் சீனில் கடைசி நேரத்தில் வாசுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஃபீல் பண்ணி அப்படியே உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம பாரதி. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. எப்படிங்க கவலைப்படாமல் இருக்க முடியும்? சரவணன் வந்து இதை கேட்டுட்டு பேசுகிறாங்க. உங்களோட விருப்பம் உங்களோடது மட்டும் இல்லைன்னு ஆரம்பத்துலேருந்து நான் உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணேன், புரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது தான் இது எல்லாத்தையும் சரவணன் வாசுவை மீன் பண்ணி தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம பாரதி வந்து புரிஞ்சுக்கிறாங்க.
நீங்கள் சொன்னீங்க எல்லாம் எனக்கு புரிஞ்சிச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி வாசு இருப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. வாசுவோட விருப்பத்துக்காகையாவது நீங்கள் சில பல உங்களுக்குள்ளே இருக்கிற கட்டுப்பாடை எல்லாத்தையும் தகர்த்துட்டு வெளியில் வந்து தான் ஆகணும். எங்களுக்காக பசங்களுக்காகன்னு சொன்னாலும் நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் வாசுக்காக வாசுவோட ஆசையை நிறைவேற்றணும். அதுக்காக மட்டும்தான் வாசு உங்கள் கூடயே வந்து பக்கபலமாக இருக்கார். தயவு செஞ்சு நீங்கள் வாசுவை நிம்மதியாக ஆக்கணுன்னா வேறு வழியே இல்லை. நீங்களும் ஆதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் உண்டு. நீங்கள் ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ஆயிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவர் நம்மளை விட்டு போயிடுவார். இல்லாட்டி அவர் நம்மளையே தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பார். அவரோட ஆசையை நிறைவேற்றினா மட்டும்தான் அவர் இங்கேருந்து போவாப்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம பாரதிக்கே குற்ற உணர்ச்சி ஆயிடுது. என்னங்க சொல்கிறீங்க? இது விஷயம் தெரியாத வரைக்கும் நான் எப்போதும் போல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கும் நான் எப்படிங்க உண்மையெல்லாம் சொல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது இப்படி ஒரு நிலைமையா? ஒருத்தர் நான் நல்லா வாழணும்னு நினைக்கிறவர், இன்னொருத்தருக்கு நான் யார் என்ன ஏதுன்னு தெரியல, இருப்பினும் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்காவையும் என்ன இப்படி ஒரு கட்டாயத்தில் ஒரு முடிவெடுக்க வச்சிட்டீங்களே. நான் தான் சொன்னேன் வேணா வேணான்னு, நீங்கள் தானே கேட்டறிஞ்சிங்க. இப்போ கூட வாசு இங்கே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, வாசு நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, என் வாழ்க்கைக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது பெல்லு சும்மா தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல டிங் டாங்னு யாரோ ஒருத்தவங்க கயிறை போட்டு இழுக்கிற மாதிரி சத்தம் வந்து கேட்குது. பார்த்தீங்களா, அந்த இடத்துல மணி அடிக்க யாருமே இல்லை, சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. காற்றுல அடிக்குதுன்னு சொல்லி நம்மளை நம்மளே ஏமாற்றிக்க வேணாம், வாசு தான் இருக்கேன்னு சொல்லாமல் சொல்கிறாருங்கிற மாதிரி சம மாயாஜாலமாக புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க நம்ம வாசு பாரதிக்கு. என்னோடய ஆசையெல்லாம் நான் இப்போ உனக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்லி வாசுவோட வாய்ஸ் மட்டும் கேட்குது. காற்று மூலியமாக வந்து சொல்கிறாப்புல, பாரதி நான் ஆசைப்படுறது என்ன, நம்ம பசங்களுக்கு நல்ல எதிர்காலம், உனக்கு வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும்தான் என்னோட ஆசை. தயவு செஞ்சு என்னோடய ஆசையை நீ நிறைவேற்றுவேன்னு நான் நம்புகிறேன். அதனால தான் உனக்கு உதவி பண்ண சரவணனை நான் அனுப்பிச்சி வச்சுருக்கேங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் நம்ம பாரதிக்கு மட்டும் கேட்குற மாதிரி ரகசியமாக சொல்லிவிட்டு அங்கேருந்து காற்றோட காற்றா மறைஞ்சு போகுது. இதை பார்த்த உடனே ஒரு செகண்ட் ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தண்ணி எடுக்கிறாங்க நம்ம சரவணன், தெளிக்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்னு எதிரே பார்க்கல. எனக்காக எல்லாரும் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் மட்டுக்கும் அமைதியாக இருக்கேன். எனக்கு என்னென்னு இப்போ தான் தெரியுது. எல்லாரும் என் வாழ்க்கைக்காக என்ன காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்தளவு முயற்சி பண்ணியிருக்கீங்க. நான் தான் ஏதோ ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. தப்பு பண்ணது நீங்கள் இல்லை, நீங்கள் ஆதி நல்லா இருக்கணும்னு நினச்சி யோசிக்கிறீங்க. எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் இந்த உண்மையை மறைச்சிக்கிட்டே இருப்பீங்க? நல்லா யோசிச்சு பாருங்கள் சிஸ்டர். நாளடைவில் இது பெருசாகிட்டு தான் போகும் தவிர முடிவு எடுக்கணும். அந்த முடிவு உங்கள் கையில் தான் இருக்குது, புரிஞ்சுக்கங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நம்ம பாரதி மாட்டுக்கும் அமைதியாக நின்றுட்டுருக்காங்க. போதும், இது வரைக்கும் அமைதியாக இருந்த வரைக்கும் போதும். நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்கணும். நீங்கள் எடுத்து வைக்காதனால தான் இங்கே இப்படியெல்லாம் வந்து நிகழ்வெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும் இல்லை, எங்களோட ஆசையும் கூட. பார்த்து முடிவெடுங்க. நான் மற்றவங்களுக்காக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நான் உங்களுக்காகவும் வாசுக்காகவும் குட்டி ஆதி நம்ம தமிழுக்காகவும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். முடிவெடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் தனியாக வந்து நின்று யோசிச்சுட்ருங்க. அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னு புரிய வரும். ஆதியோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து பார்த்துட்டு இருக்கீங்களே. தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுங்க பாரதி. போதும், அமைதியாக இருந்த காலம் வரைக்கும் போதும். உங்களுக்கான உரிமையை நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும். அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அங்கேருந்து சரவணன் மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் எனக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மித்ராங்கிற ஒருத்தி எதிர்த்து நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கேன். எதுக்காக அமைதியாக வந்து நிற்கிறேன்? அப்படியெல்லாம் ஒன்றும் தப்பாலாம் நடந்துராது. என்னை சுற்றி இருக்கிற எல்லாரோட ஆசைக்காக நிச்சயம் நான் இந்த கோயிலை விட்டு போகும்போது கண்டிப்பாக இவங்க ஆசைப்பட்டபடியே எல்லாமே வந்து நடத்தி காட்டணும்னு முடிவெடுத்தாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இத்தனை நாளாக தடுத்துக்கிட்டு இருந்துச்சு. வாசு நம்மளை தான் சுற்றி வந்துக்கிட்டு இருக்காருங்கிறப்ப அதுக்கு மேலே வேற என்ன இருக்குது? நிச்சயம் அவரும் நம்ம வாழ்க்கையை வந்து சரி செஞ்சு கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம பாரதி. வேற லெவலில் பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு அந்த சீன்லாம். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சரவணன் கிட்ட வந்து கேட்குறாங்க. நிச்சயம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் நடக்க போகுது. அதுக்கான முன்னோட்டம் தான் இனிமேட்டு. நிச்சயம் நம்ம எதிர்பார்த்தது எல்லாம் இப்போ பாரதி வந்து பேச ஆரம்பிக்க போகிறாங்க. அது மட்டும் தெரிய போகுதுன்னு சொன்னோன்னே, மித்ரா நான் தான் சவால் விட்டேன்ல, உன்னோட திட்டம் எல்லாம் தவிடுபடி ஆக போகுது. நான் பேசுனதுக்கே இப்படியெல்லாம் உனக்கு தோணுதே. பேச வேண்டியவங்க அவங்க உரிமையை அவங்க கையில் எடுத்தாங்கன்னா நீ என்ன செய்வ அப்படின்னு மித்ரா முன்னாடி நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.